எபிரேயர் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்களேன். ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தம், நீங்களும் நானும் தான் ரட்சிப்பை சுதந்தரித்தவர்கள், அவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும். இப்போ நான் என்ன கேட்கிறேன், இந்த வசனத்தை கரெக்டாக படிக்கணும். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கா, அவர்கள் நிமித்தம் ஊழியம் செய்யும்படிக்கா? அப்ப எனக்கு இல்லை, அவங்க எனக்காக வேலை செய்கிறவர்கள். தூதன் எனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டான், எனக்காக போய் வேலை செஞ்சுட்டு வருவான். எனக்காக அனுப்பப்பட்ட பணிவிடை ஆவிகள். அப்படின்னா நீங்கள் உட்கார்ந்த இடத்துல சொன்னால் போய் வேலையை முடிச்சுட்டு வரக்கு தூதன் இருக்கும்போது நீங்கள் ஏன் புலம்பணும்? Prayer time is creating time. Sit and pray, sit and pray. வசனத்தை எடுங்க, பேசுங்க. நீங்கள் சொல்ல சொல்ல ஒவ்வொரு தூதன் வெளியே கிளம்புறான்றது நினச்சிக்கோங்க மனசில். நீங்கள் சொல்ல சொல்ல அவன் போகிறான், வேலை நடக்கிறான். பாருங்க, ஒருத்தர் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது வேலைக்கு ஆட்களை வச்சிருக்கிறாங்கன்னா எல்லா இடத்துக்கும் இவங்க போக வேண்டியதில்லை. கூப்பிட்டு இதை செய்யினா இவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்க போய் என்ன பண்ணிட்டு வருவாங்க, செஞ்சு முடிச்சுட்டு வருவாங்க. கர்த்தர் நம்மளால எப்படி வச்சிருக்கிறாருன்னா, நீ உட்கார்ந்து பேசு, தூதன் போய் உனக்காக வேலையை முடிச்சுட்டு வருவான், உனக்காக அற்புதங்கள் நடக்கும். நான் சொல்றேன், உங்க பிஸ்னஸ்ல, உங்க ஃபினான்ஸ்ல, ஃபேமிலியில, ஹெல்த்ல அசைன் ஏஞ்சல்ஸ். வசனத்தை பேசி தூதர்களை அனுப்புங்க. நான் சொல்றேன், ஏஞ்சல்ஸ் பண்ற வேலை பயங்கரமா இருக்கும். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் படிச்சா, இந்த அப்போஸ்தலர்கள் இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணக்கூடாது என்று என்ன பண்றாங்கன்னா சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைச்சிட்டு நாளை காலையில் இவங்களை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நைட்ல வந்து தூதன் சிறையிலேருந்து இவங்களை என்ன பண்றான், வெளியே கூட்டு வந்தா என்னன்னா, வெளியே வந்ததே முன்னாடி நிற்கிற காவலாளிக்கே தெரியல. வெளியே கூட்டு வந்து தூதன் என்ன சொல்லிட்டானா, போய் தேவாலயத்தில் போய் பிரசங்கம் பண்ணுங்க இயேசு குறிச்சுன்னு. இப்ப காலையில வந்து பார்த்தா வெளியே காவலாளி நிற்கிறான், சிறை கதவை பூட்டி இருக்குது. ஆனா உள்ள யாரை காணோம், உள்ள அப்போஸ்தலர்களை காணோம். அங்கிருந்து ஒருத்தர் வந்து சொல்றாங்க, சார் நீங்க தேடிட்டு இருக்கிறவங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மெசேஜ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. நான் சொல்றேன், ஒரு தூதன் வந்தானா சிறையில் இருக்கிறவனை வெளியே கொண்டு வரானா, இல்லாத ஆசீர்வாதங்களெல்லாம் கொண்டு வர தூதனால முடியும். சிறைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் வெளியே வரும். இப்போ அதிகாரிகள்லாம் மிரண்டாங்க. மிரண்டு இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடுத்த லெவல் அரெஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? அடுத்த லெவல் அரெஸ்ட்ல இவங்களை ஜெனரல் பிரிசன்ல வைக்காத, உட்காவலறையில் வைங்கன்றாங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, நார்மல் பிரிசன்ல போட்டா சிங்கிள் செக்யூரிட்டி இவனுக்கு பத்தாது, இவனெல்லாம் நல்லா வாட்ச் பண்ணும், உட்காவலறையில் போடுன்னு. பேதுரு உட்காவலறைனா 4 அடுக்கு, 4 ரூம் தள்ளி போனா உள்ள இருப்பான். எல்லாத்துக்கும் தனித்தனி கேட்டு, பூட்டு, செக்யூரிட்டி. ஆனா இங்கேயாவது கதவை திறந்து கூப்பிட்டு வந்தான் தூதன். பேதுருக்கு நேராக ரூம்குள்ளேயே இறங்கிட்டான் தூதன். ரூம்குள்ளே இறங்கி பேதுருவை தட்டி எழுப்பி வா போலான்னா, பேதுரும் தூதனும் நடக்கும்போதே கதவுகள் தானாய் திறக்கிறது. சபை எங்கேயோ, நான் சொல்றேன், செக் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நான் வந்து என் நம்பிக்கையில பேசல, கர்த்தருடைய வார்த்தைன்ற நம்பிக்கையில நான் பேசுறேன். வசனம் சொல்லுது, ரட்சிப்பை சுதந்தரிக்கிறவர்களின் நிமித்தம் பணிவிடை செய்கிற ஆவிகளாய் தூதர்கள் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் ரட்சிப்பை சுதந்திரிச்சிட்டோம்னா உங்க கூடவே ஏஞ்சல் வரான்றதையும் மறந்துடாதீங்க. You have angels for you. So இன்னைக்கு ஜெபத்தை பற்றி பல கண்ணோட்டங்களை நம்ம பார்த்தாலும் இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன். எங்கெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்கிறதோ start creating from your prayer time. உங்கள் ஜெப நேரத்தில் அற்புதங்களை சிருஷ்டிக்க தொடங்குங்கள். வார்த்தையை பயன்படுத்தி ஆண்டவரோட இணைஞ்சு. Sometimes God gives words. சில வார்த்தைகள், சில வசனங்கள், சில விருப்பங்கள், சில சொப்பனங்கள், தரிசனங்கள், சில ஐடியாஸ் உங்களுக்குள்ள வரும்போது கண்ண மூடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இது நடக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம், இந்த சூழ்நிலை மாற போகிறதுக்காக ஸ்தோத்திரம், உங்கள் வார்த்தை இப்படி நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், இதை நான் அப்படியே நம்பி பேசுகிறேன்னு சொல்லும்போது as you speak you are releasing angels. உங்களுடைய கட்டுமான பணி தொடங்குகிறது. உங்களுடைய அற்புதங்கள் நடக்க தொடங்குகிறது. மெட்டீரியல் இருக்குது, ஆள் இருந்தால் வேலை நடக்க வேண்டியதானே. வார்த்தை இருக்குது, தூதன் இருக்கிறான். உங்கள் அற்புதம் நடக்க தொடங்குவதாக. ஃப்ரம் your prayer place, எங்கே ஜெபம் பண்ணுறீங்களோ அங்கிருந்து எப்படி இயேசு ஒவ்வொரு நாளும் காலை ஜெப நேரத்தை அந்த நாள் முழுவதற்குமான அற்புதங்கள் சிருஷ்டிக்கப்படுகிற நேரமாக இருந்தாலோ அதை போல இன்றிலிருந்து உங்களுடைய ஜெப நேரம் அற்புதங்களை சிருஷ்டிக்கிற நேரமாக இருப்பதாக. வெளிச்சம் உண்டாக கடவுது. வெளிச்சம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறாரு, அதை பேசுறாரு, வெளிச்சம் உண்டாகுது. நான் சொல்றேன், என்னெல்லாம் நினைக்கிறீர்களோ கர்த்தருடைய வார்த்தை கொண்டு பேசுங்கள். நீங்கள் பேசும்போது அது அப்படியே நடக்கும். சொல்றது உங்க வேலை, செய்யறது தூதனுடைய வேலை. பல நேரத்தில் எல்லா வேலையும் நம்ம மேலே எடுத்து போட்டுக்கிறோம். அதான் பிரச்சனையே. எல்லாமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படியே செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய தூதர்கள், பலத்த சௌரியவான்களாகிய தூதர்கள். அவங்கெல்லாம் யார் வார்த்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தைன்னு கர்த்தர் பேசுவார்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்க வாயிலிருந்து வர வேண்டும். இயேசுவே சொல்லி கொடுத்துருக்கிறார், நீங்க பேசுங்க. As you speak miracles happen. So உங்களுடைய ப்ரேயர் டைமில் எந்தெந்த பகுதியில் என்னெல்லாம் அற்புதங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிங்க, கிரியேட் பண்ண ஆரம்பிங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர் கர்த்தருடைய வசனத்தை வச்சு உங்கள் மனசில் கற்பனையில் கொண்டு வாங்க. அதை நினச்சி பாருங்க, அதையே பேசுங்கள். நான் சொல்கிறேன், மாற்றி மாற்றி பேசக்கூடாது. ஒன்று கர்த்தர் வார்த்தை கொடுத்தா அதையவே பேசுங்கள். நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போதே தூதன் வேலை செய்ய தொடங்குறான். நிச்சயமாய் உங்கள் கண்கள் காண அற்புதங்கள் நடக்கும். ஆமென்.